N R S Royal T V நேயர்கள் அத்தனை பேருக்கு ஒரு பெரிய வணக்கம். ஒவ்வொரு வாரம் Manithanum Maruththuvamum நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வகையான மருத்துவத்தையும் ஒவ்வொரு வகையான ஒரு நோய்களை பற்றின ஒரு தீர்வுகளை நம்ம வந்துட்டு கண்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அதாவது டயபெட்டாலஜிஸ்ட், அதாவது நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லப்படுகிற சர்க்கரை நோய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நோயை பற்றி தான் நம்ம இந்த வாரம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டாக்டர், சுகர் வந்துட்டாலே விரல் எடுத்துட்டா உங்களுக்கு சரியாயிரும்.
உடல் பயிற்சி எதுவுமே இல்லாத வாழ்க்கையில் சுகர் கண்டிப்பாக வரும். மொபைல் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது வரும்.
ப்ரெக்னென்சி அந்த டைமில் நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை நோய் வருது.
முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு என்னென்னா எதுவுமே சாப்பிடக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க நான் சப்பாத்தி தான் சாப்பிட்ணும், இதுலேயும் சுகர் இருக்குது.
பாக்கெட் பால் அப்படி
விவரங்கள் எனக்கு தெரியவில்லை. பாரம்பரிய உணவுகள் அது இப்போ கமர்ஷியல் ஆயிடுச்சு.
போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் வந்து பேராசிரியராக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நிறைய சந்தேகங்கள் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
டாக்டர் நல்லா இருக்கீங்களா? டாக்டர், வாழ்க்கை எப்படி போய்கொண்டு இருக்கிறது?
வாழ்க்கை ஒரு இயந்திரம் போல் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கூட அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வியாதிகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் முதன்மையான வியாதின்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் நம்ம சொல்லணும்னா சர்க்கரை நோய், சுகர்னு எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சர்க்கரை நோய்.
இது நீரிழிவு நோய் என்று பார்த்தீங்கன்னா யாருக்கு வரும் யாருக்கு வராது அப்படின்றத விட என்னென்ன காரணங்களால் வரும்ன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தடுக்கலாம். நீரிழிவு நோய் இரண்டு வகைப்படும். அதில் டைப் ஒன் முதல் வகை, டைப் டூன்றது இரண்டாம் வகை. இந்த டைப் ஒன்ன்றது சிறிய வயதிலே வருவது. அது உடம்பில் உள்ள திசுக்களை ஆன்டிபாடி என்று சொல்லுவாங்க. ஆன்டிபாடி என்னும் ஒரு கெமிக்கல் உடம்புல இருக்க திசுக்களை அழிக்குது. அது கணையத்திலிருந்து தான் இன்சுலின் என்ற ஹார்மோன் சுரக்குது. இன்சுலின் சுரக்கிற ஹார்மோன் கணையத்திலிருந்து வர்றதை அந்த கணையத்தில் இருக்கிற திசுக்களை அழிக்கிறதுக்கு ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகுது. அந்த டைப் ஒன்ன்றது சின்ன வயசுலேயே வர்றது. பரம்பரையாக வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா டைப் டூ. இப்போது நம்ம குடும்பத்தில் முதல் வகை சம்பந்தங்கள், இரண்டாம் வகை சம்பந்தங்கள் யாருக்காவது இருந்தாலும் அவங்களுக்கு நீரிழிவு நோய் வரும், வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இது வாய்ப்புகள் அதிகம்ன்றதை விட நம்ம அதை தடுக்க முடியுமா? டைப் டூவை கண்டிப்பாக நம்ம தடுக்கலாம். இது காரணங்கள் பார்த்தா முதல் காரணம் நம்ம வேலை செய்கிறதே இல்லை.
ஆமாம்,
உட்கார்ந்த இடத்துல ஏசியை போட்டுக்கிறோம், போனோமா வேலை எடுத்தோம், எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா எழுதுகிற வேலை, கம்ப்யூட்டர் வேலை, எல்லாமே ஆப்ரேஷன், கம்ப்யூட்டர், ரிமோட் எல்லாமே இருக்கிறதால நம்ம உடம்பு வந்து எந்த வேலையும் செய்யலை.
ரிமோட்டில் எல்லாமே ஆப்ரேட் பண்ணி.
எல்லாமே மூளை செய்கிற வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மூளையை உபயோகித்து செய்கிற வேலையை தான். உடல் உழைப்புன்றது எல்லாம் நின்று போச்சு. அதனால தான் மெயினாக சுகர் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. இப்போது சைனாவை விட இந்தியா அடுத்த லெவல் முதன்மை நீரிழிவு நோய் நாடாக மாறும் என்றது எல்லாரோட கணிப்பு. இப்போ சைனா தான் இருக்குது. அதை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா நிறைய, அது ஒன்றும் சுலபம்தான். சுலபம்னா என்ன, டெய்லி அரை மணி நேரம் நடக்கணும் எல்லாருமே. இந்த சுகர் இருக்கிறவங்க இல்லைன்னு இல்லை, எப்படி வராமல் தடுக்கணும்னா எப்பவுமே தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். உடற்பயிற்சினா ஓடணுன்ற அவசியமே இல்லை, நடந்தாலே போதும். உணவு பழக்கங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் எப்போ சாப்பிட்டாங்கன்னா காலையில் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க, மதியம் ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க, நைட்டு ஏழு எட்டுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. நம்ம காலையில் சாப்பிட்றதில்ல. முதல் முதலாக காலையில் சாப்பிடாதவங்க எதுக்காக சாப்பிடாம இருக்கிறாங்களா? டைம் இல்லை. காலையில் ஏழு மணிக்கு பஸ்ஸு பிடிக்கணும், ஆறரை மணிக்கு பஸ்ஸு பிடிக்கணும், ஆறே காலுக்கு பஸ்ஸு பிடிக்கணும், டைம் கிடையாது. யார் காலை உணவை நிறுத்துகிறாங்களோ அவங்களுக்கு சுகருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். காலை உணவை நிறுத்தவே கூடாது. காஃபி குடிக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. காலையில் ஒன்பது மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிடணும், ஒரு மணிக்கெல்லாம் லஞ்சு சாப்பிடணும், நைட் எட்டு எட்டுக்கெல்லாம் சாப்பிடணும். முக்கியமான விஷயம் அளவாக சாப்பிடணும். காலையில் சாப்பிடல என்ன ஆகும்? லஞ்ச் அப்போ நிறைய சாப்பிடணும்னு தோணும், பசி எடுக்கும். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. நைட்டு எட்டு எட்டரைக்கெல்லாம் எப்பயுமே டிஃபன் மட்டும்தான் சாப்பிடணும். நம்ம வேலை பளு வந்து நான் பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன், ஒம்போதரைக்கு தான் வரேன், நான் ஐடி ஜாபில் இருக்கிறேன், அந்த டைம் தான் என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னா பத்து பத்தரைக்கு சாப்பிட்றவங்க சாப்பாடு எதுவும் சாப்பிட்டு டிஃபனும் சாப்பிடக்கூடாது. ஒரு கிளாஸ் பால், பழம் எதையாவது சாப்பிட்டு படுத்துடணும்.
ஸோ அதுக்கு மேலே நம்ம சாப்பிடாம இருந்தால் பிரச்சனை இல்லையா?
பத்தரை மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட்றது உடல் ஒத்துழைக்காது, ஜீரணமாகாது, சுகருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி, அஜீரணங்கள் நிறைய வரும்.
ஸோ சாப்பிட்டா தான் பிரச்சனை, சாப்பிடாம இருந்தால் பிரச்சனை இல்லை.
பத்தரை மணிக்கு மேலே லேட்டாக சாப்பிட்டு உடனே படுத்தா என்னாகும்?
பத்திரம் கண்டிப்பாக.
நம்ம செரிக்காமையே நம்ம படுத்துடுறோம், எந்த உழைப்பும் கிடையாது. பத்தரை மணிக்கு மேலே எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இங்கேயும் அங்கேயும் நம்ம நடப்போம், அதில் செரிமானமாகும், அது உடம்புக்கு ரத்தத்தில் போய் கலக்கும். பத்தரை மணிக்கு சாப்பிட்டா அஜீரணமாகும், சுகருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
டாக்டர், ரொம்ப டிப்பிக்கலாக சிம்பிளாக சொல்லுங்கள், டயபெட்டிக்ஸ் அப்படின்னா என்ன?
ம் நீரிழிவு நோய் நான் சொன்னது மாதிரி நமக்கு ஹார்மோன் நிறைய சுரக்குது உடம்புலேருந்து. அதில் முக்கியமான ஹார்மோன் சுரக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா கணையம். அதுக்கு தான் பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லுவாங்க.
பேங்க்ரியாஸ்
பேன்க்ரியாஸ் தான் தமிழில் கணையம்னு சொல்லுவாங்க. பேன்க்ரியாஸில் இரு ஹார்மோன் இருக்குது. ஒன்று இன்சுலின், இன்னொன்று குளுக்கோகான். ஒன்று சுகரை குறைக்கிறது இன்சுலின், குளுக்கோகான்ன்றது சுகர் ஜாஸ்தி பண்ணுறது.
ஏற்றுறது
இப்போ என்ன ஆகும்னா, சுகர் வர்றவங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம அந்த இன்சுலின் கணையத்திலிருந்து சுரக்காது. நூறு சதவீதம் சுரக்காதது தொண்ணூறு சதவீதம் ஆகும். அந்த சதவீதம் குறைய குறைய இன்சுலின் உடம்புல இல்லாதப்போ சுகர் ஏறிட்டே போகும். இன்சுலின் ஹார்மோன் இல்லைன்னா சுகர் ஏறிட்டே போகும். இதுக்கு அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தா உடல் சோர்வு, எதிர்பாராத எடல் எடை குறைவு. எதிர்பாராத நான் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நல்ல நார்மலாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், எதுவுமே நான் கட் பண்ணல, டயட்டிங்லாம் இல்லை, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு உடல் குறையுது.
குறையுது.
அடிக்கடி சிறுநீர் கழிப்பது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நிறைய சிறுநீர் கழிக்கிறவங்களுக்கு முதல் முதல்ல சுகர் செக் பண்ணி பார்க்கணும். அவங்களுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி. சிறுநீர் போயிட்டே இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மணி நேரத்துக்கு அவங்க தண்ணி குடிக்கிறாங்களோ இல்லையோ சிறுநீர் போயிட்டே இருக்கும். அதிகப்படியான பசி, எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும்,
டைமுக்கு அவங்களுக்கு பசி எடுத்துரும் கரெக்டாக
எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். இது எல்லாமே அறிகுறிகள். முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இந்த அறிகுறி வந்து எல்லாருக்குமே இருக்காது. ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் தான் இருக்கும். அதனால தான் சொல்றது, நாற்பது வயசுக்கு மேலே போயிட்டாலே வருஷத்துக்கு ஒரு தடவை சுகர் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அறிகுறி வந்து முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் மக்களுக்கு இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன பார்த்து பேஷண்ட் சொல்லுவாங்க, ஒன்றுமே இல்லை சார், திடீர்னு செக் பண்ணாங்க முந்நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது சார், எனக்கு எந்த அறிகுறியுமே இல்லை, பசி எடுக்கலை, வெயிட் குறையல, எதுவுமே இல்லை, எப்படி எனக்கு சுகர் வந்தது? அறிகுறின்றது எல்லா மக்களுக்கும் வரணுன்ற அவசியம் இல்லை. இது ரொம்ப ரொம்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ நீரிழிவு நோய் நான் சொன்ன மாதிரி இது என்ன உடலுக்கு பண்ணும், இப்போ என்னென்ன உடல் பாதிப்புகள் உடலுக்கு செய்யும் நீரிழிவு நோய்னா, சர்க்கரைனா வெறும் சர்க்கரைனா என்ன பண்ணுன்றதா பிரதான உறுப்புகள் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மூளை, கண், இருதயம், கிட்னி, நரம்பு. இப்போ எல்லா உறுப்புக்குமே அது பாதிக்கும். முதல் முதல் அது பாதிக்கக்கூடிய உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா இருதயம். இருதய பாதிப்பு வந்து உடனே தெரியாது. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் தான் இருதய பாதிப்பு இருக்கிறதே தெரிய வரும். உள்ளே வந்து செல்லை அரிச்சிட்டு அந்த ரத்த குழாயெல்லாம் டைட் ஆக்கிடும். நரம்புக்கு ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ண நரம்பு வந்து தேய்மானம் ஆகிடும். கிட்னி பாதிப்பு, சுகர் இருக்கிற பேஷண்ட்டுக்கு மெயின் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கிட்னி பாதிப்பு, இருதய நோய். இது ரெண்டு நாள் தான் அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது. கண் பாதிப்பு, புரை விழுறது, இரத்த குழாய் வெடிக்கிறது, மூளைக்கு பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வருது. இந்த பாதிப்புகள் எல்லாருக்கும் வரணும்னு இல்லை. யார் யாருக்கு வரும் அப்படின்னா அவங்க உணவு வகையை கண்ட்ரோல் பண்ணாமல், மருந்து கரெக்டாக எடுக்காமல், சுகரை செக் பண்ணும், மாதம் மாதம் செக் பண்ணி கண்ட்ரோல் இருக்கான்னு பார்த்து மருத்துவரை பார்த்து மருந்துகள் மாற்றாமல் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் லெவலை வந்து நம்ம டெய்லி மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு வந்து இப்போ கம்மியாக இருந்தாலும் சரி கூட இருந்தாலும் சரி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து ஆலோசித்து நம்ம வந்து அதை சரியாக பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. எப்போ எந்த லெவலில் நம்மளுடைய பாடி கண்டிஷனுக்கு நம்ம சுகர் லெவல் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும்?
சாதாரண நிலையில் நம்ம சாப்பிடாம இருக்கும்போது எழுபதுலேருந்து நூறு மில்லிகிராம்னு சொல்லுவோம் சுகரோட அளவு. இப்போ நூற்றி பத்துன்றது பார்டர் லைன் சொல்லுவோம், நூற்றி இருபத்தாறுன்றது சுகர்.
அதிகம்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆராய்ச்சியில் எல்லாம் கண்டுபிடிச்சது அந்த நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபத்தாறு நம்ம அந்த நிலையிலே நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ணி நடைப்பயிற்சி சொல்லி கொடுத்து ஆகாரத்தில் மாற்றங்கள் சொன்னால் சுகர் வராத அளவுக்கு பார்த்துக்கலாம். இப்போ நூற்றி இருபத்தாறுக்கு மேலே போயிட்டா சுகர்னு அர்த்தம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே இருந்தால் சுகர். இந்த நூற்றி நாற்பதுலேருந்து இரநூறுன்றது பார்டர் லைன். இப்போ நாங்கள் எப்பயுமே ஆராய்ச்சியில் என்ன பண்ணுவோம், எல்லா பேஷண்ட்டையும் கூப்பிட்டு என்ன வேல்யூ இருக்குன்னு பார்ப்போம். நூற்றி இருபத்தாறு சுகரு, ஆனால் நூற்றி பதினஞ்சு தான் இருக்குது அப்படின்னா அந்த பேஷண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். சுகர் வராமல் தடுக்கணும் அவருக்கு. உணவு வகைகள் எப்படி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவு வகை தான். உணவு வகைகள் பிரித்து சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும். ஆறு தடவை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. மூன்று வேளை உணவு, இடையில் பதினோரு மணிக்கு சிற்றுண்டி, ஐந்து மணிக்கு ஒரு சிற்றுண்டி, படுக்க போகும்போது ஒரு கிளாஸ் பால். இதுதான் ஆறு தடவை சாப்பிட்றது. இப்போ என்ன ஆகும்னா காலையில் ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு ஒரு மணிக்கு நம்ம சாப்பிட்ணுன்னா நடுவில் எதுவுமே சாப்பிடாம இருக்கக்கூடாது. இட்லி என்பது மூணு தான் சாப்பிடணும். அஞ்சு சாப்பிட்டுட்டு நடுவில் எதுவும் சாப்பிடாம ஒரு மணிக்கு சாப்பிட்றது கிடையாது. மூணுன்றதை அஞ்சுன்றதை மூணாக கட் பண்ணிவிட்டு நடுவில் பதினோரு மணிக்கு சிற்றுண்டி சாப்பிடணும். அந்த சிற்றுண்டி என்பது தான் பழ வகைகள்.
பழ வகைகள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யா, பப்பாளி, மாதுளை. இந்த பழ வகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க இந்த பழம் தான் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. எல்லா பழத்துலையுமே சுகர் இருக்குது. கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா இந்த பழங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகம், இந்த பழங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மி. கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிற பழங்களை சாப்பிட்டீங்கன்னா சுகர் ரொம்ப ஏறாது. எந்த பழம் சாப்பிட்டாலும் சுகர் ஏறும்.
சுகர் ஏறும்.
இப்போ கம்மியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யா, பப்பாளி, மாதுளை. அதுவும் ஒரு ஆப்பிள் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, பாதி ஆப்பிள் சாப்பிட்லாம், ஒரு சின்ன கொய்யா பழம் சாப்பிட்லாம். பப்பாளினா ஒரு பப்பாளி கிடையாது, நாலஞ்சு சின்ன பீஸ் பப்பாளி. மாதுளையில் ஒரு அளவு தான், அந்த டைம் சாப்பிடணும்.
ஸோ இதைத்தான் நம்ம மக்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களா வந்து கொய்யாப்பழம் சாப்பிட்டா சுகருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆப்பிள் அப்படின்னு சாப்பிட்டு எதுவாக இருந்தாலும் அளவு தான். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்குன்னு பார்த்தா அளவு தான்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எதை வேணால் சாப்பிடுங்க, ஆனால் அளவாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு தான் சர்க்கரை நோய் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றில் தொண்ணூற்றி ஆறு பேர் தொண்ணூற்றி அஞ்சு பேருக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது. ஏன் அப்போ ஏன் இல்லை, இப்போ ஏன் இவ்வளோ இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்?
முதல் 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 பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம் வளர ஆரம்பிச்சிடுச்சு. விஞ்ஞானம் வளர வளர நம்மளோட வாழ்க்கை முறை மாறிடுச்சு. முதல்ல ஸ்கூட்டர் கிடையாது, வெறும் ஸ்கூட்டர் இருந்தது, சைக்கிள் மட்டும் இருந்தது, நடை மட்டும் இருந்தது, சைக்கிள் வந்தது, சைக்கிளுக்கு அப்புறம் ஸ்கூட்டர் வந்தது. கார் வைத்திருப்பவர்கள், நாலு சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் மிகவும் குறைவாக இருந்தார்கள், செல்வந்தர்கள் மட்டும் வைத்திருந்தார்கள். இப்போ எல்லாருமே கார் வைத்திருக்கிறார்கள். யாருக்குமே நடைப்பயிற்சி பண்ணணும் என்ற கட்டாயம் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போகணும், ஒம்பது மணிக்குள்ளே நான் ஆஃபீஸ் போகணும், நடந்து போக முடியாது. நைட் எட்டு மணி எட்டரை மணிக்கு தான் முடியும். ஒரு இயந்திரத்தன்மையான வாழ்க்கை ஆயிடுச்சு. இயந்திரத்தன்மையான வாழ்க்கையானால் உடம்பு இருக்க கெமிக்கல் மாற்றங்கள் நிறைய வரும். வெறும் பரம்பரைக்கு மட்டும்தான் சுகர் வரணும்னு இல்லை, நம்மளோட வாழ்க்கை முறை மாறினதால நடைப்பயிற்சி இல்லாத, உடல் பயிற்சி எதுவுமே இல்லாத வாழ்க்கையில் சுகர் கண்டிப்பாக வரும். இன்னொன்று நம்மளோட ஆகாரங்கள். ஆகாரங்கள் பார்த்திங்கன்னா இயற்கை உணவு தான் முதல்ல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மண்ணில் விளையிற பயிர், மண்ணில் விளையிற காய்கறிகள், பழங்கள். இப்போ வர்றது எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்ஸ். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்ன்றது தான் நம்மளோட கலாச்சாரத்தை, அதை உணவு முறையை மாற்றி நிறைய பேருக்கு சுகர் வா வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் தூக்கமின்மை. தூக்கமின்மைக்கு ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மொபைல் ஃபோன் கிடையாது.
மொபைல் ஃபோனுன்றதை நிறைய பேர் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் பேசலாம். அவசியத்துக்கு பேசுறதுக்கு, அர்ஜென்ட்டுக்கு, அதை அவசரத்துக்கு பேசுறதுக்கு மட்டும்தான் மொபைல் ஃபோன் தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அரை மணி நேரம் பேசுறது, இருபது நிமிஷம் பேசுறது, என்ன ஆகும்னா அந்த ரேடியேஷன் தூங்க விடாது, மூளையை பாதிக்கும், தூக்கமின்மை வரும். அது நிறைய பேருக்கு தெரியுதில்ல, தலைவலி, தூக்கமின்மை. மொபைல் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது வரும். தூக்கமின்மையினாலே சுகருக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல படுத்த உடனே எல்லாரும் தூங்குனாங்க. இயந்திரத்தனமான வாழ்க்கையில் எல்லாரும் செல்வத்தையே தேடி போகிறோமே தவிர உடல்ன்றது ஒரு செல்வம்ன்றது யாரும் நினச்சி பார்க்கல.
நினச்சி பார்க்குறது.
உடல்ன்றது தான் ஒரு வெல்த்து. பணம் மட்டுமே நம்ம செல்வம் ஆயிடாது, உடலும் ஒரு செல்வம், அதை நம்ம பாதுகாக்கணுன்றது யாரும் நினைக்கல. அதனால தான் சுகர் வந்தது எல்லாருக்கும். மன அழுத்தமும் ஒரு காரணம்.
ஸோ டாக்டர், நீரிழிவு நோய்க்கு வந்து என்னென்ன மாதிரியான மருத்துவங்கள்லாம் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் நிறைய மருந்து மாத்திரைகள் வந்து நாங்கள் உட்கொள்கிறோம். இது மூலியமாக நாங்கள் எங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்றாங்க. டேப்லெட் போட்டாலே கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த சுகர் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கே ஒரு அஞ்சு ஆறு டேப்லெட் போடுறாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்குமா?
சார் நல்ல கேள்வி. இப்போ ஐந்து ஆறு மருந்துகள் எடுக்கிறவங்க முதல் கட்டத்தில் இருக்கிற பேஷண்ட்ஸ் கிடையாது. நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலே இல்லாததால் ஐந்து ஆறு மருந்துகள் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. பட் முதல் முதல்ல நம்ம நீரிழிவு நோய் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆரம்ப நிலையில் என்னென்ன உறுப்பு பாதிச்சிருக்குன்றத முழுமையாக எல்லா பரிசோதனையும் பண்ணணும். சுகர் பேஷண்ட்னா முதல் முதல் சுகர் வர பேஷண்ட்டுக்கு பாதிப்பு வராதுன்னு கிடையாது. ஆரம்ப நிலையில் சில பேர் கண் பாதிப்பு இருக்கலாம், நரம்பு பாதிப்பு இருக்கலாம், கிட்னியோ இருதயமோ பாதிச்சிருக்கலாம். ஏன்னா அவர் எந்த டை ஸ்டேஜில் நம்மக்கிட்ட வராருன்றது தெரியாது. அவருக்கு ரொம்ப வருஷமாக இருந்திருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம், இப்போது இப்போ இல்லை இப்போ தான் வந்திருக்கலாம். ஸோ அது எல்லாமே வந்து ஆவரேஜ் சுகர்னு சொல்லுவாங்க. மூன்று மாத ஆவரேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெச்பிஏஒன்சி ஹெச்பிஏஒன்சி எல்லாருக்கும் ஆறு இருக்கணும். ஆறு புள்ளி ஐந்துக்கு மேலே இருந்தால் சுகர். மூணு மாதம் ஆவரேஜ் என்னென்னா, அந்த பேஷண்ட் சொல்லுவார், இப்போ தான் எனக்கு வந்து சுகரு, இதுக்கு முன்னாடி கிடையாது, இப்போ தான் வந்து சொல்லுவார். ஆனால் ஹெச்பிஏஒன்சி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து இருக்கும். பத்துன்னா என்னென்னா இவருக்கு மூன்று மாதத்துக்கு முன்னாடியே ரொம்ப சுகர் ஜாஸ்தி இருந்திருக்குன்னு அர்த்தம்.
இருக்கு.
அப்படி இருக்கும்போது மருத்துவம் மாறும். ஹெச்பிஏஒன்சி ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு நிறைய மருந்துகள் கொடுக்க வேண்டி உடனே சுகர் கண்ட்ரோல் பண்ணுறோன்ற அவசியம் இருக்குது. அதே ஹெச்பிஏஒன்சி ஏழுன்றவங்களுக்கு மருந்துகள் கம்மியாக கொடுத்து கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் கேட்ட மாதிரி மருந்துகள் பல வகை இருக்குது. ஆகாரத்துக்கு முன் உட்கொள்ள வேண்டியது, ஆகாரத்துக்கு அப்புறம் உட்கொள்ள வேண்டியது எல்லாமே இருக்குது. அதுக்கான பக்க விளைவுகளும் இருக்குது. பக்க விளைவுகள் எப்போ வரும் அப்படின்னா, உணவு முறை கரெக்டாக இல்லை, சொல்கிற டைமுக்கு மருந்துகள் சாப்பிடல அப்படின்னு. பக்க விளைவுகள், முதல் பக்க விளைவுகள்னு பார்த்தீங்கன்னா லோ சுகர்.
சர்க்கரை கம்மியாகிறது சுகர் மாத்திரை சாப்பிடும்போது வரும். அது யாருக்கு வரும் அப்படின்னா எல்லா சுகர் பேஷண்ட்டுக்கும் வர்றதில்லை. டைமுக்கு மாத்திரை சாப்பிடாம ஆகாரத்துக்கு முன் உட்கொள்ள வேண்டிய மருந்து ஆகாரத்துக்கு அப்புறம் உட்கொண்டு, இல்லை என்ன பண்ணுவாங்க, ஆகாரத்துக்கு முன்னுன்னா ஆஃபீஸ் எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு தான் போய் சாப்பிடுவோம், ஏழு மணிக்கே மாத்திரை போட்டுக்கிறது. அரை மணி நேரம் முன்னாடி போடணுன்னா ஒரு மணி நேரம் முன்னாடியே போட்டுக்கிறது. இல்லை நடுவில் எனக்கு டைமே இல்லை, மீட்டிங்கில் இருந்தேன், சாப்பாடே சாப்பிட்றதில்ல, அந்த சிற்றுண்டி பதினோரு மணிக்கு உட்கொள்ளலை அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்கு லோ சுகர் ஆகிடும்.
ஓ
அந்த லோ சுகருக்கான அறிகுறிகள் நான் சொன்னேன், கை நடுக்கம் வரும், குப்புன்னு வேர்க்கும், படபடக்கும். எப்போவுமே சுகர் பேஷண்ட் கையில் பாக்கெட்டில் குளுக்கோஸ் பாக்கெட் இருக்கணும், இல்லை சாக்லேட்டாவது கையில் இருக்கணும். சாக்லேட் கண்டிப்பாக வச்சுக்கணும். அந்த மாதிரி அறிகுறி வரும்போது உடனே வாயில் சாக்லேட் போட்டுக்கணும், இல்லை சர்க்கரை கலந்து எதாவது குடிச்சிக்கணும். குடிக்காமல் விட்டுட்டாங்கன்னா மூளையை பாதிச்சிடும். இது ரொம்ப முக்கியமான சைடு எஃபெக்ட். அடுத்த சைடு எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா சில மாத்திரைகள் கிட்னியை பாதிக்கும். அது வந்து அப் இப்போ கிடையாது, அது அடுத்த கட்ட மெடிசன் எடுக்கும்போது ஆரம்ப நிலையில் கிட்னி பாதிப்பெல்லாம் எதுவும் வராது. லோ சுகர் தவிர மற்ற பாதிப்புகள் சைடு எஃபெக்ட்ன்றது மருந்துகளுக்கு ரொம்ப கம்மி. ரொம்ப அபூர்வமான பக்க விளைவுகள் பற்றி நம்ம இப்போ அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். ஆனால் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது லோ சுகர். லோ சுகர் வராமல் இருக்கணும் அப்படின்னா காலையில் ஒன்பது மணிக்கு சாப்பிட்டா பதினோரு மணிக்கு சாப்பிட்டே ஆகணும். ஒரு மணிக்கு சாப்பிட்டா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சாப்பிட்டே ஆகணும். படுக்க போகும்போது ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு படுக்கணும். இல்லை ரெண்டு மணி மூணு மணிக்கு லோ சுகர் ஆகிடும். அது ரொம்ப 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 ஆபத்தானது. படுக்கும்போது படுத்துட்டு இருக்கும்போது லோ சுகர் ஆனால் தெரியாது பேஷண்ட்டுக்கு. காலையில் எழுப்பும்போது எழுந்திருக்கவே மாட்டாங்க. குறிப்பாக முதியோர்களுக்கு ரொம்ப ரொம்ப கடைபிடிக்க வேண்டியது லோ சுகர் வராமல் பார்த்துக்கணும். அது நான் எப்பயுமே நாங்கள் சொல்லுவோம், முதியோர்களுக்கு சர்க்கரை கம்மி ஆகக்கூடாது. சர்க்கரை கம்மி ஆச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது, படுத்திருக்கும்போது கோமா ஸ்டேஜ் போயிடுவாங்க, காலையில் எழுப்பவே முடியாது. லோ சுகர் ஆகாமல் இருக்குன்னா படுக்க போகும்போது ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு படுக்கணும். மாத்திரைகளை கரெக்டாக உட்கொள்ளணும். குறிப்பாக இன்சுலின் எடுக்கிறவங்க லோ சுகர் வராமல் பார்த்துக்கணும்.
டாக்டர், சுகர் வந்துட்டாலே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விரல் எடுத்துட்டா உங்களுக்கு சரியாயிரும், அதாவது கண்ட்ரோல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது இதெல்லாம் வந்து கேள்விப்படும் போதே ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப அச்சம் நம்ம மக்களுக்கு வருது. இது வந்து எதனால் அப்படி சொல்கிறாங்க?
இப்போ ஒரு விரல் எடுத்துட்டா சரியாகுன்றதை விட அது நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. என்ன சொல்கிறேன்னா, நான் சொன்ன பாதிப்புகளில் நரம்பு பாதிப்புன்னு ஒன்று சொன்னேன். நரம்பு பாதிப்பு என்ன பண்ணும் அப்படின்னா உணர்ச்சி இல்லாமல் பண்ணிடும்.
கைக்கோ காலுக்கோ உணர்ச்சி இல்லாமல் பண்ணிடும். நம்ம நடக்கும்போது ஏதாவது குத்தினாலும் நமக்கு உணர்ச்சி இல்லைன்னா அங்கே காயமானது தெரியாது.
தெரியாது.
காயமானது தெரியல, அதே விட்டுட்டா மூன்று நாள் நாட்கள் நாள் ஆட்கள் ஒரு அல்சர் மாதிரி ஓட்டையாயிடும். அந்த ஸ்டேஜில் ஸ்டார்டிங்லேயே அவங்க வந்து கால் குத்துனது தெரிஞ்சிருந்தால் அந்த புண்ணு பெருசாக இருக்காது. பெருசாக என்ன ஆகும்னா, நான் சொன்ன மாதிரி நரம்பு பாதிப்பு, ரத்த ஓட்ட பாதிப்பு. ஒரு தசைக்கு ரத்த ஓட்டம் ரொம்ப முக்கியம். ரத்த ஓட்டம் கம்மியாக இருந்தால் அது புண்ணு ஆறாது. அது என்ன பண்ணுவோம், இந்த இடத்த இனி புண்ணு ஆறாது, ஆறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதை அப்படியே விட்டால் இங்கே இருக்கிற கிருமிகள் எல்லாம் முழுமையாக பரவிடும்.
ம் பரவிடும்.
அதனால் அந்த இடத்த மட்டும் நாங்கள் எடுத்துடுறோம். ஆறுறதுக்கான வாய்ப்புகள் ஏன் இல்லைன்னா ரத்த ஓட்டம் இல்லை. ரத்த ஓட்டம் ஏன் இல்லைன்னா சுகர் கண்ட்ரோலில் இல்லை. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். நம்ம அடுத்த ஸ்டெப் என்னென்னா, மெயினாக நாங்கள் சொல்ல வேண்டியது ப பாத பராமரிப்பு. பாத பராமரிப்புனா எல்லாருமே காலணிகள், இந்த எம்சிஆர் செப்பல் சொல்லுவாங்க, எம்சிஆர் எம்சி காலணிகள் எல்லா ச சர்க்கரை நோயாளி பேஷண்ட் எல்லாருமே அந்த எம்சிஆர் செப்பல் தான் போடணும். பாதம் வந்து கீழே படும்போது அது ப்ரெஷர் கம்மியாக்கிறதுக்கு, ப்ரெஷர் ஜாஸ்தி இருந்தால் அந்த இடம் புண்ணாயிடும். மெத்து மெத்து செருப்பு போட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட சொல்லுவோம். பூஜையறை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் செருப்பு போட்டுக்குங்க. செருப்பு போட்டிங்கன்னா பாதத்தில் புண்ணாகாது, பாதம் பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்னும் பலர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சுகருக்கு முக்கியமான காரணமே வந்து ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின். ஒரு பால் கையில் வச்சுட்டு அதை ப்ரெஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இது இந்த இந்த மாதிரி சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினை குறைக்கிறதுக்கு?
ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் அதான் சொன்ன, மன அழுத்தன்றது இப்போ ரொம்ப முக்கியமாயிடுச்சு. இயந்திரத்தனமான வாழ்க்கையில் மன அழுத்தம் மிகவும் அதிகமாகிடுச்சு. அதனால தான் சுகர் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இதை குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லோரும் சொன்னாங்க முன்னோர்கள், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சொன்னீங்க அப்போ கிடையாதுன்னு. அப்போ எல்லாருமே நடந்தோம், இல்லை சைக்கிள் ஓட்டணும். இப்போ எல்லோரும் நான் ட்ரெட்மில் பண்ணுறேன், நான் வந்து ஃபிட்னஸ் ஜிம்முக்கு போகிறேன். அந்த ஜிம்முக்கு போனால் என்ன சொல்கிறாங்க, சைக்கிளிங் பண்ணுன்றாங்க.
சைக்கிளிங்
அதை தான் நம்ம முதல்ல பண்ணிகிட்டு இருந்தோம். திரும்பவும் அதையே சைக்கிளிங் பண்ணு உனக்கு குறையும். அதுக்கு நம்ம நடைப்பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கலாம். மன அழுத்தம் குறைக்கணும் அப்படின்னா முக்கியமான ஒன்று யோகா. யோகா தியான பயிற்சி. முறையாக நல்ல யோகா கற்று, சில யோகாவில் இருக்குது, யோகா பயிற்சிகள் இருக்குது சு சுகருக்குன்னு. அது முறையாக நம்ம கற்றுக்கிட்டு தியானம் பண்ணோம்னா தினமும் ஐந்து நிமிட தியானம் கண்டிப்பாக மன அழுத்தத்தை குறைக்கும்.
கண்டிப்பாக அது குறைக்கும். ஆனால் இங்கே இருக்கிற பல பேருக்கு வந்து அந்த அதுக்குன்னு ஒதுக்குறதுக்கு டைம் இல்லை.
ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் நீங்கள் பஸ்ஸில் போகும்போது செய்யலாம்,
ஐந்து நிமிடம்
நடுவில் நீங்கள் சாப்பிட்ற டைமில் ஒரு இடத்துல ஒரு கார்னரில் உட்காந்துட்டு ஜஸ்ட் தியானம்ன்றது ஒன்றுமே இல்லை, ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருக்கிறது தான் தியானம். வெளியில் கே எந்த ச சவுண்டும் நமக்கு கேட்காம நம்ம மட்டும் இருக்கிற மாதிரி நினைக்கிறது தான் தியானம். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா மன அழுத்தம் கண்டிப்பாக குறையும்.
மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு மருத்துவத்துறை சார்ந்த ஒரு மருத்துவரோட மனிதனும் மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஷா.